பாரம்பரிய இசைக்கருவி மூலம் மாண்புமிகு தமிழ்நாடு
நீலகிரி மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் அங்கு பழங்குடியினர் நடனத்தை தற்பொழுது பார்வையிட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் அவர் அங்கு பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியிலும் பங்கேற்குள்ளார். இதற்காக நேற்றைய தினம் கோத்தகிரி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு கோத்தகிரியில் சாயில் நெயில் என்ற தொழில்நுட்பத்தோடு செயல்பட்டு வரும் மண் சரிவினை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது உதகையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைக்க உள்ளார். இந்நிலையில் பழங்குடியினர் நடனத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இனிமையான இசையை வாத்தியங்களோடு வழங்கிய இருளர் இன மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் 7 கிராமங்களில் மட்டும் 2900 பேர் வசித்து வரும் கோத்தர் இன மக்கள் அய்யனூர் மற்றும்
நீலகிரி மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு பழங்குடியினர் நடனத்தை பார்வையிட்டு ரசித்தார். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராகவன் வழங்க கேட்கலாம். ராகவன், இன்றைய முதலமைச்சருக்கான நிகழ்ச்சிகள் என்னென்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக உதகை வந்துள்ள முதலமைச்சர் நீலகிரி மாவட்டத்தில் 40 ஏக்கர் பரப்பளவில் 353 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார். 700 படுக்கை வசதிகளுடன் பழங்குடியினருக்கான பிரத்யேக வார்டுகள், 15 நவீன அறுவை சிகிச்சை அரங்குகள், அதிநவீன சிசிடிவி சிடி ஸ்கேன் உள்ளிட்ட பல்வேறு சமவெளி பகுதியிலிருந்து கிடைக்கும் பல வசதிகள் அனைத்தும் ஒன்றாக இருந்த மருத்துவமனை கொண்டு வசதிகளை நீலகிரி மாவட்ட மக்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மருத்துவமனை அனைத்து கட்டமைப்புகள் வசதிகளும் முழுமையாக முடிவு பெற்று நாளை முதலே பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறக்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள முதலமைச்சருக்கு இருளர் பழங்குடியினர் பாரம்பரிய இசையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகின்றனர்.
ராகவன், தகவலுக்கு நன்றி. நீலகிரி மாவட்டத்தில் கள ஆய்வு மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது உதகையில் 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய மருத்துவமனை திறந்து வைத்து வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 700 படுக்கை வசதிகள் மற்றும் 15 அறுவை சிகிச்சை மையங்கள் கொண்ட இந்த உதகை அரசு மருத்துவமனை தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். தற்பொழுது அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முன்னதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தோடர் மற்றும் பழங்குடியின மக்கள் தங்களுடைய பாரம்பரிய நடனமாடி அவருக்கு வரவேற்பு தெரிவித்த நிலையில் தற்பொழுது அரசு மருத்துவமனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நீலகிரி மாவட்டம் உதகையில் 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருக்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மருத்துவமனை வளாகத்தினுடைய அமைப்புகளை விளக்கி கூறி வரும் நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது அங்கு பார்வையிட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 353 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த அரசு மருத்துவமனையானது 700 படுக்கை வசதிகள் மற்றும் 15 அறுவை சிகிச்சை மையங்கள் போன்று அமைக்கப்பட்டுள்ளது. சமதளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் அரசு மருத்துவமனை போன்றே தற்பொழுது மலை பிரதேசமான நீலகிரி மாவட்டம் உதகையிலும் இந்த அரசு மருத்துவமனை அமைக்கப்பட்டுள்ளது. அங்கிருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படும் நிலையில் தற்பொழுது அந்த மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் அரசு மருத்துவமனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்கள் நமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது 353 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த அரசு மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது, முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். இன்றைய முதலமைச்சர் நிகழ்ச்சிகள் என்னென்ன, மேலும் இந்த மருத்துவமனை குறித்தான சிறப்புகளை நீங்கள் பதிவிடலாம்.
2 நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீலகிரி சென்றிருக்கக்கூடிய நிலையில் நேற்று கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உதகையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக 2020ஆம் ஆண்டு இதற்கான அடிக்கல் நாட்ட பணி என்பது நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி உதகையில் அமைக்கப்பட வேண்டும் என்பதன் கோரிக்கை அடிப்படையில் தான் இந்த கட்டடம் என்பது கட்டப்பட பணிகள் என்பது நடைபெற்றது. 353 கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனை என்பது தற்பொழுது கட்டப்பட்டிருக்கிறது. 700 படுக்கை வசதிகளுடன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக நீலகிரியில் இருக்கக்கூடிய மக்கள் மருத்துவ சேவையாக இருந்தாலும் அதே போல மாணவர்கள் படிப்பிற்காக இருந்தாலும் கோயம்புத்தூர் அல்லது கேரளா உள்ளிட்ட பகுதிகளுக்கு தான் செல்ல வேண்டிய அவசியம் என்பது இருக்கும். இந்த நிலையில் இந்த மருத்துவக் கல்லூரியின் மூலமாக ஏழை எளிய மக்கள் நேரடியாக நீலகிரியிலேயே சிகிச்சை பெறும் வகையில் அங்கு வசதிகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. எலும்பு முறிவு, காச நோய், அதே போல பல்வேறு உயர்தர சிகிச்சைகளும் கூட இங்கு வழங்கப்பட இருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரையிலும் மாணவர் சேர்க்கை என்பது தொடர்ச்சியாகவே இதிலும் மாணவர்களுக்கான சேர்க்கை என்பது நடைபெற வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அமைச்சர் நேரடியாக டெல்லி செல்லும் பொழுதெல்லாம் மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்து வருகிறார். அடுத்த ஆண்டு முதலாக அங்கும் மாணவர் சேர்க்கைக்கான இடவசதிகள் என்பது அமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான பணிகள் அனைத்தும் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது திறந்து வைத்து இருக்கிறார். குறிப்பாக 353 கோடி மதிப்பீட்டில் நீலகிரி அரசு மருத்துவமனை என்பது கட்டப்பட்டிருக்கிறது. 700 படுக்கை வசதிகள், அதே போல உயர்தர சிகிச்சைகள் அனைத்தும் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது திறந்து வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் உதகை அரசு மருத்துவக் கல்லூரியும் ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்காக தற்பொழுது திறந்து வைத்திருக்கிறார். உடன் அமைச்சர் மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட அதிகாரிகளும் உதகை மண்டல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அங்கு பங்கேற்றிருக்கிறார்கள்.
செலினா, தகவலுக்கு நன்றி.